சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த பதிமூன்று காணொளிகளா உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, பானை போன்ற வயிற்றை குறைக்கக்கூடிய ஆசன பயிற்சிகள், பவனமுத்தாசன பயிற்சிகள், ஆயத்த பயிற்சிகள்னு மூன்று நிலையா பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு பதினான்காம் நிலை பயிற்சி செய்முறையை பார்க்க போறோம். இந்த பதினான்காம் நிலை பயிற்சியை புதுசா காணொலியை பார்க்கறவங்க நேரடியா செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால சொல்லப்பட்ட பதிமூணு நிலை பயிற்சிகளை செஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த பதினான்காம் நிலை பயிற்சியை நீங்க முயற்சி செய்யணும். கண்டிப்பா இந்த பயிற்சியை செய்யும் போது இதுக்கு முன்னால சொல்லக்கூடிய ஆயத்த பயிற்சியை நீங்க செய்யணும். நேரடியா பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. இடுப்பு வலி உள்ளவங்க இந்த பதினான்காம் நிலை பயிற்சியை கண்டிப்பா செய்யக்கூடாது. இப்ப பதினான்காம் நிலை பயிற்சியை செய்யறதற்கான ஆயத்த பயிற்சியையும் மற்றும் அந்த பதினான்காம் நிலை பயிற்சியையும் செய்முறையா பார்ப்போம். இந்த பயிற்சியுமே பானை போன்ற வயிற்றை குறைக்கக்கூடியது, உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடியது. இந்த பிருஷ்டம், அடி வயிறு, இடுப்பு, அப்புறம் இந்த மேல் வயிறு, நடு வயிறு, இது எல்லாத்தையும் ஒரே நேரத்துல குறைக்கக்கூடியதுதான் இந்த பதினான்காம் நிலை பயிற்சி. இப்ப அதை நாம செய்முறையா பார்ப்போம். முதல்ல ஆயத்த பயிற்சி. காலை இந்த அளவு அகட்டி இருக்கணும். காலை இந்த அளவு அகட்டி இருக்கணும். இப்படி வச்சுக்க கூடாது, இந்த அளவு அகட்டிக்கணும். அப்படியே படுத்துக்கிறோம். படுத்துண்டு காலை அப்படியே இடது பக்கம் சாய்க்கிறோம், திரும்ப வலது பக்கம் சாய்க்கிறோம். இது மாதிரி பத்து முறை செய்யணும். Three, four, five, six, seven, eight, nine, ten. அடுத்து பதினான்காம் நிலை பயிற்சி செய்முறை. பம்மு கடியில கைய கொடுத்துக்கிறோம். காலை ஒரு அரை அடி தூக்கிக்கிறோம். பாதத்தை முன்னோக்கி வளைக்கிறோம். அஞ்சே அஞ்சு வட்டம் தான் போடணும். One, two, three, four, five. தளர்த்திக்கணும்.
நல்ல ஓய்வு எடுக்கணும். இப்ப மீண்டும் உயர்த்தி ரிவர்ஸ்ல அஞ்சு வட்டம். One two three four five தளர்த்திக்கணும். மீண்டும் ஆயத்த பயிற்சி. இந்த ஆயத்த பயிற்சியில நான் சொன்ன மாதிரி காலை இந்த அளவு அகட்டி இருக்கணும். கை விரல் நுனி இந்த குதிங்கால தொடர மாதிரி இருக்கணும். பாதம் அகன்று இருக்கணும். கையை இப்படி தோள்பட்டைக்கு இணையா வச்சுக்கணும். அப்படியே இடது பக்கம் வலது பக்கம் பத்து முறை சாய்க்கிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கிறோம். பம்மு கடியில ரெண்டு கையையும் கொடுத்துக்கிறோம். கால் ரெண்டையும் அப்படி மேல தூக்கிக்கணும். பாதத்தை முன்னோக்கி வளைக்கணும். அஞ்சு வட்டம் கிளாக் வைஸ், அஞ்சு வட்டம் anti clockwise. One two three four five. தளர்த்திக்கணும். மீண்டும் one two three four five. இது வந்து இந்த தொடையை குறைக்கும், பிருஷ்டத்தை குறைக்கும், அடி வயிறை குறைக்கும், நடு வயிறை குறைக்கும், மேல் வயிறை குறைக்கும். இந்த ஒரு பயிற்சிக்கு அவ்வளவு வலிமை இருக்கு. அதுக்காக நீங்க இடுப்பு வலியோட இருந்தா இதை செய்யக்கூடாது.
இது மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் கூறக்கூடிய ஒவ்வொரு நிலை பயிற்சிகளையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சொன்ன மாதிரி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பயிற்சிகளை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கட்டுடல் அமைப்பை பெற்று உடல் எடையையும் சீராக வைத்துக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். ஆண் பெண் இரு பாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக நீங்கள் விரும்பும் நேரத்திலும் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நீங்கள் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான பயிற்சிகள் கட்டணம் இல்லாமல் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.